ஏய், என்னடி போட்டோவே பாத்துட்டு இருக்க? சரிதான், உன் மாமா என்ன பெரிய மைக்கேல் ஜாக்சன் நினைப்பா. ஆளை பார்த்தா சர்க்கஸ்ல இருக்கிற கோமாளி மாதிரி இருக்கான்.
ஏண்டி சைட் அடி கூட யோகிதை இல்லாத மூஞ்சி, இப்பதான் மண்வெட்டுல களை வெட்டின மாதிரி இருக்கு இல்லடி?
ஆமாடி, அசல் சிம்பான்சி.
யார பத்தி வேணாலும் பேசுங்க, ஆனா என் மாமனை பத்தி மட்டும் எதுவும் பேசாதீங்க.
ஏண்டி சிந்தாமணி கோவப்படுற?
ஏண்டி, மைக்கேல் ஜாக்சனை பத்தி கனவு கண்டுட்டு இருக்கியே, உன்னால அவனை கட்டி பிடிச்ச ஒரு முத்தம் கொடுக்க முடியுமா? ஏம்பா சதா ப்ரூஸ்லியை நினைச்சு குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருக்கியே, அந்த செத்து போன ப்ரூஸ்லியோட உன்னால ஒரு நாள் குடும்பம் நடத்த முடியுமா? தினமும் சினிமா ஸ்டார் சில்வஸ்டர் ஸ்டாலனையே நினைச்சு நினைச்சு துடிச்சிட்டு இருக்கியே, உன்னால அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? ஆனா உங்களால முடியாததெல்லாம் இந்த சிந்தாமணினால முடியும். நீங்களெல்லாம் என் மாமனோட முகத்தை பத்தி தான் பேசுறீங்க, ஆனா என் மாமனோட மனசு எவ்வளவு அழகா இருக்கும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு மட்டும்.
பொண்ணுமணி, நீ பிறந்ததுல இருந்து உன் மண்டையில முடி முளைச்சதுல இருந்து உனக்கு நான் தான் முடி வெட்டி விட்டுட்டு இருந்தேன். நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்ன மரத்துல கட்டி போட்டு இந்த ஆட்டம் ஆடுற?
நீ பண்ண தப்புக்கு இது வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.
இதுக்கு மேல எங்கடா போறது? இதே மேலதான். ஏண்டா நான் மட்டும் மரத்துல தொங்குறேன், நீ ராக்கெட்ல பறக்கிறேன்னு நினைப்பா? பாரதேச ரெண்டு பேரும் மரத்துல தான்டா தொங்குறோம். ஐயா ஊர் ஜனங்களே, உங்க மண்டையில புண்ணு வந்தது, பொடுகு வந்தது, நாத்தம் புடிச்ச தலைன்னு கூட பாக்காம நான் கைய வச்சு கத்தி போட்டு சிரைச்சு உள்ளீங்களா? அந்த நன்றிக்காவது என்ன கொஞ்சம் அவுத்து விட சொல்லுங்க ஐயா.
ஏன் தம்பி, நாட்டு இப்ப அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான்?
நான் சொல்றேன், பொண்ணுமணி மாமா கருவேல் கவுண்டர் டிரைவிங் பண்ண வரதுன்னா பண்ணிட்டு வர வேண்டியதானையா? அது என்னமோ ஒரு மீதியில ஒரு முடி நரமுடி சொன்னியாப்ல, சொன்னாலும் பரவாயில்ல, பொண்ணுமணி என்னை காதல வர மாதிரி சொல்லியிருக்கேன்.
நீதான் போட்டு கொடுத்ததா?
நானா இருந்தா உன்னை தலைகீழ தொங்க விட்டு என்ன 26 அடி சவுக்கால அடிச்சிருப்பேன். ஆமா
பொண்ணுமணி தம்பி, இனிமே உங்க மாமா தலையில முடி இருந்தாலும் சரி, அது மொட்டையா இருந்தாலும் சரி, மொட்டையா இருந்தாலும் சரி, நான் போய் கொத்தி விட்டு வந்துடுறேன். இனிமே தலைய பத்தியோ முடிய பத்தியோ நான் பேசவே மாட்டேன்.
சித்தப்பு, இந்த அறிவு உனக்கு முதல்லயே இருந்திருக்கணும்.
தாயே, அறிவு பத்தி நீ எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டியா? பொண்ணுமணி தம்பி, இதுக்கு விமோச்சனமே கிடையாதா?
படிச்சவன், இந்த ஊர்ல மிக தெளிவானவன், நான் சொல்றேன் கேட்கறியா?
அப்படிங்களா? கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லுங்க.
அதாவது
கொஞ்சம் அந்த பக்கமா திரும்பி சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்?
போடாங்க உக்கால சந்தையில வித்தவன.
பொண்ணுமணியா?
என்றா அது மோட்டு தனத்துக்கு ஒரு அளவு இல்லையா? ஊர்ல நல்லது கட்டுறதுனா நாச்சி ஒருத்தா இருக்கான். நாளைக்கு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிட்டா அவுத்து விடுறான். அவுத்து விடுறான்னா
ஏய், என்னடா பொண்ணுமணி என்ன பிள்ளையார முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருக்காப்ல?
என்னடா புரியாம பேசுற? இந்த கோயில கட்டினதே பொண்ணுமணி தான். பொண்ணுமணி மாமன் பொண்ணுகிட்ட இருந்து 4 நாளைக்கு ஒரு தடவை கடிதாசி வரல, பிள்ளையார உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாரு.
பொண்ணுமணி லெட்டர் வந்திருக்கு, லெட்டரு சிந்தாமணிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு. பொண்ணுமணி,
எவ்வளவு நேரம் லெட்டர் கையில வச்சுக்கிட்டு படிக்காம உட்கார்ந்துருப்ப? படி.
எழுத்து நல்லாதான் இருக்கு. அன்புள்ள மாமனுக்கு உங்கள் சிந்தாமணி அசைவுடன் எழுதி கொள்வது. நீங்கள் அனுப்பிய 5000 பணமும் நோட்டரும் கிடைத்தது. நீங்கள் சொன்ன பாடி சேலைகளும் எடுத்துக் கொள்கிறேன்.
மேல படி.
நீங்கள் அனுப்பிய குயிலிறகுகள் வந்து சேர்ந்தது. அதனால் உங்களை சுற்றி சுற்றியே என் ஞாபகம் வருகிறது.
என்ன தேடுற?
ஞாபகம் சுற்றுலாம்ல,
அது என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். மரியாதை உட்கார்ந்து படி.
அதனால் உங்கள் போட்டோவை அடிக்கடி பார்த்துக் கொள்கிறேன். உங்களை அன்றி நான் யாரை நினைத்துக் கொள்வது? நீங்களும் என்னை நினைத்துக் கொள்ள வேண்டும் என்பதால் நான் கடிதத்தில் அனுப்புவதை நீங்கள் கன்னத்தில் வாங்கிக் கொள்ளவும். இச்சு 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 இச்சு. புன்குறிப்பு புன்குறிப்பு.
சீக்கிரம் படிச்சு சொல்ற.
நீங்கள் மட்டும் என் அருகில் இறந்தால் உங்களை அணைத்துக் கொள்வேன்.
அவங்க கொல்ல மாட்டாங்கடா. நீ படிச்ச அழகுக்கும் உன்னை நான் தான் கொல்லணும்.
ஐயோ பொண்ணுமணி, ஐயோ அப்பா.
உன்னை எதுக்குடா முதியோர் கல்வி காமிச்ச? சிந்தாமணி கடுதாசியை படிக்கிறதுக்கு தானே? அதுல குத்தம் கண்டுபிடிக்கிறீங்களா? அடுத்த கடுதாசியை நீ ஒழுக்கமா படிக்கல, அவனை இந்த பாத்துங்களோட சேர்ந்து உன்னை முட்டை போட வச்சிருவேன்.
என்னடா பழனிசாமி, எங்கடா மாப்பிள்ளை பொண்ணுமணி?
ஐயா கும்பிடுறனுங்க. ஏதோ கடுதாசி வந்துட்டு சொல்லி அந்த கிறுக்கு பேரோட சேர்ந்துகிட்டு காடு மேடெல்லாம் சுத்திட்டு இருக்காருக்கோ.
ஒரு திருவாத்தா சிந்தாமணி லெட்டர் வந்தா போதும், உலகமே தெரியாது இந்த பயலுக்கு.
மாமா, உன்னை யார் இங்க வர சொன்னது? என்ன வெயில் அடிக்குதா? என்ன என்னாச்சு மாமா?
கண்ண லேசா தூசு வந்தது போதும்.
என்ன கண்ணு தூசி காட்டு போச்சா? இல்ல இல்ல, ஏய் எங்கடா வச்சுக்க தண்ணி? இங்கே இரு மாமா. வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லிட்டேன். சொல்றது கேட்கிறியானே? கண்ணு தர தர தூசி. மாமா கண்ணுல எப்படி தூசி விழுது?
ஏய் மாப்பிள,
மாமா வர்றது தெரியாம என்ன வேலை வந்து?
அவங்கதான்.
டேய் பொண்ணு வேண்டாடா. டேய்
என்னடா வேலை செய்யறீங்க?
டேய்
கொன்னு விட உனக்கு. டேய்
டேய் மாப்பிள நிறுத்துடா. போடுறா போடுறா போடா.
ஐயா, இங்க என்னங்க சத்தம்?
நீ எங்கடா போன?
பொண்ணு கொண்டு பொண்ணுங்க.
வெயில் மண்டைய பழக்குது, மாமனுக்கு கொடை பிடிக்காம நீ எங்க ஒண்ணு
டேய், கண்ணுகள் லேசா தூசுன்றதுக்கே இப்படி ஆர்ப்பாட்டம் பண்றியே. காத்தால இருந்து உன் மாமன் அன்னாகாரம் இல்லாம இருக்க, அது தெரியுமா உனக்கு?
என்ன மாமா சொல்ற?
சமைக்கார கருப்பையா நேற்று ராத்திரி வேலையை விட்டு போயிட்டாப்பா.
மாமா உன் வயிறை காய போட்டு நான் சாப்பிட்டேன். இனிமே உனக்கு இந்த பொண்ணு மணி தான் சமைப்பான். நீ சாப்பிட்ட அப்புறம் தான் இவன் சாப்பிடுவான். நீ இதை புடி மாமா. ஏய் மாமனை பாத்துக்கங்கடா. மாமா சீக்கிரமா.
ஆஹா, வாசனை கப்புன்னு தூக்குது. காலையில இருந்து காஞ்சி போயிருக்கிறேன். ஒரு குடி பிடிச்சிடா மாப்பிள.
சரி புடி மாமா. உனக்கு மண் சட்டியில சமைச்சதானே பிடிக்கும்?
ஆமா.
அத்தனையும் அதுலயே சமைச்சிருக்க பாரு. சாப்பிட்டு பார்த்து சொல்லு மாப்பிள்ளையோட கைராசி எப்படி இருக்குன்னு.
முதல்ல சாம்பார் ஊத்துறா.
ஓ, உனக்கு பிடிச்ச கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. மெதுவா மெதுவா பார்த்து மாமா, புறகிற ஏறிடும் போது சாப்பிடும் போது குறுக்க போய் சாப்பிடு, கஷ்டம் ஊட்டு. இன்னும் இன்னும் கொஞ்சம் மாமா. மாமா தயிர் சாதத்துக்கு வயிற்றுல கொஞ்சம் இடவை.
ஏய், தயிர் சாதம் எப்போ ஒரே மாதிரி தான்டா இருக்கும். ரசம் என் மாப்பிள்ளை வச்சதாச்சே. என்ன ருசி, என்ன ருசி. கட்டுப்படியா காடு கையில் விட்டு. கை கொட்டா. மாப்பிள, நலவாகன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது இன்னைக்கு தாண்டா அனுபவிச்சேன். உண்மையிலேயே நான் ரொம்ப கொடுத்து வச்சுட்டா.
அவனுக்கு என்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன். என்ன பண்ணுவனே? எது கூப்பிட்டா? நேத்தல் லெட்டர் வந்துச்சு.
அதுக்கு இல்லடா, இன்னைக்கு நம்ம வீட்டுல பிரமாதமான சமையல்.
என்ன விசேஷம்?
என்ன விசேஷமா? ஒண்ணு மணி சமைச்சிருக்கேன்டா, சாப்பிடுறியா?
என்னைக்கா மாட்டேன்.
இப்படி அலையிறான். டேய் கட்டி கட்டி உருட்டாத. என்னடா வித விதமா இருக்கா? எல்லாம் உனக்குடா.
இத்தனை நீ சமைச்சதா?
ஆமா, அவ்வளவு கூட நான் தான் பிடிச்சது. சாப்பிடு. மாமனுக்கு ரொம்ப பிடிச்சது, நீ சாப்பிடு.
என்னடா வேத வேதம் முடிச்சுக்கிட்டு சாப்பிடு. என்னடா ஆச்சு?
பொண்ணுமணி, இந்த கிளாஸ்ல தண்ணிக்கு போதுல பூச்சி மருந்து பால் இருந்தா கொடுப்பா. ஓ சோத்தை தின்னு சாகிற போல அதை குடிச்சே செத்துடலாம்.
உனக்கு என்ன கிண்டலா இருக்கா? நான் பொங்கி போட்டதை என் மாமா பிரமாதமா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இப்ப படுத்திருக்கு.
உன் மாமே உனக்கு தெய்வம்ப்பா. தெய்வம் சாப்பிடலாம், மனுஷன் சாப்பிட முடியுமா? நீ செய்யற காரியத்தை என்னைக்கு நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நல்லா இல்லைன்னு சொன்னா மனசு சங்கடப்படும் தான் நீ பொங்கி போட்டு சாப்பிட்டு போய் காஞ்சிட்டாரு. போல அவர் எப்படி இருக்காரு போய் பாரு. தண்ணி கூட உன்னை நம்பி குடிக்க கூடாதியா? நான் வெளியே போய் குடிச்சுக்கிறேன். அப்பா.